ஒரு காட்டுல ஆமையும் முயலும் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஆனா முயல் எப்பவுமே ஆமைய கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும். உன்னை விட நான் தான் வேகமா ஓடுவேன் அப்படின்னு சொல்லி. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஓட்ட பந்தயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டுல இருக்க எல்லாரோட முன்னிலையிலையும் ரெண்டு பேருக்கும் ஓட்டப்பந்தயம் நடந்துச்சு. அதுல முயல் மின்னல் வேகத்துல முன்னாடி போயிடுச்சு. ஆமையோ பையா நடந்து போயிட்டு இருந்தது. அதுக்கு ஓட முடியாதுல்ல, அது எப்பவுமே பையா தானே போகும். அப்புறம் நல்லா சில்லுன்னு காத்து வீசுச்சு. உடனே முயல், ஆமைதான் வர லேட் ஆகுமே, நம்ம கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில ஓய்வெடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி மரத்தடியில ஓய்வெடுத்து தூங்கிடுச்சு. அப்புறம் ஆமை பையா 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 வந்து வெற்றி கோட்டிக்கிட்டே வந்துருச்சு. முயல் முழிச்சு பார்த்தா ஆமை வெற்றி கோட்டிக்கிட்ட போயிடுச்சு. முயல்னால இனி ஜெயிக்க முடியாது. இதனாலதான் ஒரு விஷயத்த நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதுல நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது. அலட்சியமா இருந்தோம்னா அது நமக்கு கிடைக்காம போயிடும்.